Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
அது அவர் சொன்னது வந்து ரொம்ப அழகான பதில் அது. ஏன்னா இப்போ நம்ம சும்மா ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, ஒரு கேமரா முன்னாடி இருக்கோம் அப்படின்றதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம், இவங்க மேலே தப்பு அவங்க மேலே தப்புன்ட்டு போயிடலாம்.
ம். ம்.
பட் ஆனால் அது ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியான ஆன்சர் அது.
கண்டிப்பா.
ஏன்னா
சார் நீங்கள் எப்படி சார் ஆக்ட் பண்ணுறீங்க, டைரக்ட் பண்ணுறீங்க, பாட்டு பாடுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க, எப்படி சார் இது உங்களால் முடியுதுன்னு கேட்டிருக்கேன். அதுக்கு ஒரு அழகான பதில் கொடுத்தாரு. நம்ம ஒரு ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு ஹீரோவை ஜெயிச்சா போதும், எப்படியாவது ஜெயிச்சிடுவோம் ஃபஸ்ட்டு படம் அப்படின்னு நினைப்போம். அதுக்கப்புறம் ஜெயிச்சிருவோம், அதுக்கப்புறம் நம்ம இது அவள் தான் ஜெயிச்சிட்டோம்னா அங்கேயே நின்றுவோம். What next அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டே இருக்கணும். ஒரு படம் நாற்பது நாள் ஷூட்னா நாற்பது நாளுக்கு அப்புறம் ரெண்டு நாள் பிரேக் விட முடியாது, அடுத்த படத்துக்கு போயிடுவார்.
அது இல்லாமல் வட சென்னையில் கூப்பிட்டு என்னை ரோல் பண்ண சொல்லி சொன்னார்.
எனக்கு முதல் நாள் பார்க்கும்போதே ஒருத்தர் சொல்லி கை கொடுத்துட்டு சொன்ன முத முதல் வார்த்தை, சினிமாவில் யாரையும் நம்பாத, நீ ஒன்றும் நம்பு அப்படின்னு சொன்ன ஒரு ஆள்.
ம்.
கிளம்பும்போது பாபு நடந்து போனார். ஆனால் எப்படி போறீங்க? யாருனா லிஃப்ட் கேட்டு போவோம்பா அப்படின்ட்டு போயிட்டார்.
ஆக்டரானவங்களுக்கு நான் அவங்கள கேள்வி கேட்குறேன், ஏன் இந்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு எதுக்குமே வரல, ஏன் இந்த படத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு ட்வீட் போட்டீங்க?
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு ma'am.
Good good good.
Hello sir. So first title தான் சார், kathuvaakula oru kadhal. இந்த டைட்டில் இந்த படத்துக்கு வைக்க காரணம் என்ன? ஆல்ரெடி காத்து வாக்குல ரெண்டு காதல்னு ஒரு படம் வந்திருக்கு. ஸோ அதனால இந்த படத்துக்கு ஏதாவது ஒரு ட்ராபேக் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கதைக்கான டைட்டில் இதுதான். படம் பார்த்தவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க, ப்ரெஸ்லேயே நேற்று சொல்லிட்டாங்க.
ம்.
ரொம்ப ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுறோம். எங்களுக்கு இந்த விதத்தில் எல்லா விதத்துலையும் இந்த டைட்டில் எங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது.
ம்.
ஏன்னா அது கதைக்கான டைட்டில். ஆல்ரெடி காத்து வாக்கில் ரெண்டு காதல்னு ஒரு டைட்டில் வந்தாலும் நீங்கள் இந்த கேள்வி கேட்பீங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs>
ஸோ மற்றபடி இந்த டைட்டில் ரொம்ப பாசிட்டிவானது தான் எங்களுக்கு.
ஓகே.
அந்த டைட்டிலால இது இன்னுமே பாசிட்டிவ், இன்னுமே அதிகமாக சவுண்ட் அது கொண்டு போய் சேர்க்குது.
ம்.
ஸோ நல்லா பாசிட்டிவாக தான் இருக்குது.
ஸோ நீங்கள் வந்து எல்லா படம் ஸ்டோரி கேட்கறதுக்கு முன்னாடியும் ஒரு ஏதோ ஒரு குட்டி ஸ்டோரி இருக்கும். சரி இந்த படம் இதுக்காக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி உங்களுக்கு எப்போ ஃபீல் ஆச்சு?
இந்த குட்டி ஸ்டோரி இங்கே தான் இருக்குது.
<laughs> ஆ.
ஸோ பிரதர் தான். ஸோ நான் ஸ்கெட்ச்லேயே ஒர்க் பண்ணதுலேருந்து அப்போதுலேருந்தே தெரியும். ஸோ அவர் ஆக்டராகவும் ரைட்டராகவும் நிறைய நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
படம் பண்ணணும் போது நான் கதை எதுவுமே கேட்டுக்கவே இல்லை. கேரக்டராக சொன்னார், அது ஒன்றும் கேட்டிருக்க மாட்டேன், அவராக சொன்னார், அதனால தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் மேலே பெரிய ஒரு பிளைண்டாக ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் இந்த உடனே பண்ணது அதுவுமே ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கு.
ஓகே. ம்.
ரொம்பவே நல்லா ஹாப்பியாக
இது மாரியில வந்து நாங்க பார்த்திருப்போம். எல் ரோபோ சங்கர் சாரோட ஒரு நல்ல ஒரு ரோல் பண்ணியிருப்பீங்க, ஒரு காம்போவா. இந்த படத்துல வந்து சாய் தீனா சாரோட பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த பாண்ட் பத்தி சொல்லுங்க.
ஆமாம், ரெண்டுமே ஆக்சுவலி இது எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆன விஷயம் என்னென்னா, மாரிலையுமே வந்து ஆடியன்ஸ்க்கும் சரி எனக்கு பர்சனலாக ரோபோனாவோட ரொம்பவே ஜெல்லாக இருப்போம். அது எல்லாமே அதான் ஸ்க்ரீனில் ப்ரெசன்ட் ப்ரெசன்ட் ஆச்சு.
ம்.
ஸோ நாங்கள் பிகைண்ட் ஸ்க்ரீனில் இருக்கிற விஷயம் தான். சாய்தீன் அண்ணா கூட அந்த மாதிரி தான்.
ம்.
ஸோ அது எல்லாமே வந்து அவர்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால ரொம்ப வருஷமாக சாய்தீன் அண்ணன் தெரியும். ஒர்க் பண்ணும்போது ரெண்டாவது மூணாவது படமாக இருக்கும். பட் இதுதான் நாங்கள் மெயினாக ஒர்க் பண்ண படம். ஸோ அதனால் அது ஆன் ஸ்க்ரீன்லேயுமே ரொம்ப அழகாக எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆச்சு.
ஓகே.
ப்ரெஸ்லேயுமே நிறைய பேரும் சரி, பார்த்தவங்களும் சரி என்ன சொன்னாங்கன்னா, மாறி அடிதாங்கி சனிக்கிழமை மாதிரி இந்த காம்போ காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகுது.
செம்ம ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்,
கண்டிப்பா சார். சார் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட் டைம் படம் பண்ணுறீங்க. ஸோ வந்து ஹீரோவும் பண்ணி டைரக்டரும் பண்ணி ஒரு சேலஞ்சிங்கான ரோல் தான் அது. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைமே நான் ரெண்டு ரோலையுமே பண்ணுறேன் அப்படின்றது எந்த அளவுக்கு இருந்துச்சு?
இல்லை, ஆக்சுவலாக அதை நான் இதுக்கு முன்னாடி பண்ண ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் இருக்குல்ல, அது நான் டைரக்ட் பண்ணி நான் ஹீரோ பண்ணனால எனக்கு அது பெரிய கம்யூனிகேட்டடாக அது இல்லை, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது.
ம். ஓகே. ம்.
நம்மளுக்கு தேவை நல்ல ப்ரொடக்ஷனோட நம்ம கதையை நம்பினாங்கன்னா நமக்கு அதில் டிஸ்டர்ப் இல்லைனாவே நம்ம நினச்ச மாதிரி படம் எடுத்துலான்றது தான் எனக்கு அது பாசிட்டிவாக தான் இருந்தது.
ம். Okay sir. So நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரொடக்ஷன் டீமாக இருக்கட்டும், நம்மளோட க்யூவாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப ஒரு படத்துக்கு ரொம்ப தூண் மாதிரி. ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் படத்தில் கற்றுக்கிட்ட விஷயம் ஏதாவது இருக்கா?
நிறைய இருக்குது. ஆக்சுவலாக முதல் படம் எல்லா டேரக்டரும் நினச்ச மாதிரி ஒரு படத்தை எடுக்க முடியுமான்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா நம்மளுடைய வியூஸ் பெருசாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து முதல் நான் இப்போ நான் ஒரு பெரிய ஹீரோ வச்சு பண்ணும்போது பட்ஜெட்டாக ரொம்ப பெருசாக இருக்கும். அப்போ நம்ம எல்லாமே கேட்டால் கிடைக்கும்.
ம்.
ஃபஸ்ட் மினிமம் ஒரு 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 புதுமுகங்களை வச்சு படம் பண்ணும்போது நம்ம பண்ணும்போது அதுக்குள்ளே நம்ம பட்ஜெட்டில் நம்ம படம் பண்ண முடியும்.
ம்.
அப்படின்போது அதை சில விஷயங்கள் நம்ம காம்ப்ரமைசேஷன் பண்ணி தான் பண்ண முடியும். ஸோ அது எல்லாமே சக்ஸஸ்க்காக மட்டும்தான்.
ட்ரைலர் பார்த்தோம். என்னன்னா ட்ரை டைட்டிலே வந்து kathuvaakula oru kadhal. ஆனால் எனக்கு ட்ரைலரில் வந்து காதல் கம்மியாகவும் ஆக்ஷன் நிறையாவும் இருந்துச்சு. அது இன்டென்ஷனலாக தான் பண்ணீங்களா?
இல் இல்லை மேம், அது என்னென்னா டைட்டில் நீங்கள் ட்ரைலரை பார்க்கும்போது தெரிஞ்சதில்ல, அது உண்மைதான். லவ் தான் அதிகமாக இருக்கும் அதில்.
ம். ம்.
லவ் அதிகமாக இருக்கும், காமெடி இருக்கும், எமோஷனல் இருக்கும். பட் ஆக்ஷன்ன்றது சார் ட்ரெய்லர் வந்து எப்பயுமே ஒரு பிஸ்னஸ் விஷயத்துக்காகவும் கட் பண்ணுவாங்க. அது வந்து நான் மட்டும் தனிப்பட்ட முறையில் டேரக்டராக வந்து ஒன்று பண்ணுறதை விட அது ஒரு பிஸ்னஸுக்காகவும் கட் கட் பண்ணப்பட்டது.
ம்.
அது அது எல்லாருடைய விஷயங்களும் வரும்.
ஓகே.
ஆனால் கதை வந்து மெயினாக இருக்கிறது லவ் தான்.
நிறைய மெமரபுளான விஷயம் இருந்திருக்கும் அந்த படத்துல. இந்த படத்துக்குள்ள இந்த சீனு ஒரு பர்டிகுலரான ஒரு இதை வந்து நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கா?
தீனா கூட நடிச்சது. ஸோ அவர் கேரக்டர் வந்து இப்போ எனக்கும் அவருக்கு எல்லாமே ரெண்டு ரோலாக ரெண்டு லுக்கு வைஸ் மாறும். அண்ணன் ஒரு லுக்கில் வந்து ஒரு லவ்வபிள் பாயாக பண்ணியிருப்பார்.
ம்.
இன்னொரு லுக் வந்து ஒரு மாதிரி பழைய அமைதிப்படை சத்யராஜ் வந்து எப்படி இருப்பாரோ இந்த பனியெல்லாம்
அமைதிப்படை சத்யராஜ், அது ரீக்ரியேஷன்.
ஆ.
கிழிஞ்சி அந்த மாதிரி ஒரு லுக்கில் இருந்தார்.
ஓகே.
நான் வேற ஒரு ஷூட் போயிட்டு தலைவர் எனக்கு ஃபோன் அடிச்சு எங்கே இருக்கீங்கன்னா நான் சொல்லிட்டேன், வரதுக்கு ஃப்ளைட் எல்லாம் வரது லேட் ஆகிடுது, எல்லாம் வந்தாச்சு, அறக்க பறக்க வந்தாச்சு.
ம்.
இவர் கொடுத்த பரபரப்பில் எனக்கு என்னென்னா போனவுடனே கேமரா இப்படி நிற்குன்ற ரேஞ்சுக்கு நான் யோசிச்சுட்டு வரேன். வந்து அண்ணன் சோஃபாவில் உட்காந்துருக்காரு. நான் என்னண்ணா இவ்வளோ பரபரப்பாக பண்ணுறாரு, நீ ஏன் போய் குளிச்சுட்டு வாண்ணா, சரி ரெடி ஆகணும் அப்படின்னு. டேய் இதான்டா கெட்டப்புன்னு அண்ணன் அவர் வீட்டில் உட்காந்துருக்க ஒரே இருந்துச்சு அந்த லுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாமே ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகே.
நிறைய பேர் நினச்சிட்டாங்க,
ஃபுல்லா ஃபன்னாவே.
நிறைய பண்ணலாம்.
நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா அண்ணன் அந்த லுக்கெல்லாம் போகும்போது வரும்போதெல்லாம் தீனா எப்படி இருந்தா பாரு எப்படி ஆயிட்டா.
ஓகே.
அவர் ஊர்ல தான் ஷூட்டு. ஸோ அப்படிதான் பயங்கரமாக எவ்ரிடே வந்து ஷூட் வந்து ஒரு நம்மளே இப்போ எங்கள் அப்பா வந்து ப்ரொடியூசரு, என் பிரதர் வந்து டேரக்டரு, இன்னொரு அண்ணன் வந்து ஒரு மெயின் ரோல் இப்படி பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி தான் அந்த படம் பண்ணுது.
ஓகே. ம்.
ஃபேமிலி மாதிரி தான்.
ஸோ நாங்கள் சாப்பாடு எல்லாமே ஃபுட்டு எல்லாமே ஷூட்டிங் ஃபுட்டு என்ன இருந்தாலும் தீனாண்ணா வீட்டில் அவங்க டெய்லி சமைச்சு அண்ணி சமைச்சு எல்லாரும் சாப்பிட்டு அப்படி தான் ஷூட்.
ஏரியாவே அங்கே தான், அவர் வீட்லேயே ஷூட் பண்ணிட்டோம்.
ஏரியா தான் அங்கே தான். ஆமாம், ஃபுல்லாக ஷூட் அங்கே தான் பண்ணது.
இடம் இல்லை.
இப்போ தீனா சார் சொல்லும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. பிரஸ் மீட்ல வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் பத்தி எதுக்கு என்கிட்ட பேசுறீங்க, சிஎம் கிட்டயோ இல்ல அவங்க கிட்ட இம்பார்ட்டன்டான அவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசுங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியன் என்னவா இருக்கும்?
மெயின் விஷயம் அது அவர் சொன்னது வந்து ரொம்ப அழகான பதில் அது. ஏன்னா இப்போ நம்ம சும்மா ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, ஒரு கேமரா முன்னாடி இருக்கும் அப்படின்றதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம், இவங்க மேலே தப்பு அவங்க மேலே தப்புன்ட்டு போயிடலாம்.
ம். ம்.
பட் ஆனால் அது ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியான ஆன்சர் அது. ஏன்னா அது நீங்கள் யார்கிட்ட கொஸ்டின் கேட்டால் அந்த ஆன்சர் கிடைக்கும்ன்றது வந்து ரொம்ப ஒரு ரொம்ப மெச்சூர்டாக அதை ஹேண்டில் பண்ண அந்த கொஸ்டினை.
கண்டிப்பா.
இது ரொம்ப நான் பர்சனலாக சொன்னேன், ஆனால் ரொம்ப அழகாக பேசுனீங்க இந்த விஷயத்தை. ஏன்னா இந்த கொஸ்டின் ஆக்டர் கிட்ட கேட்டால் என்ன சொல்ல முடியும்?
ம்.
அது ஒரு அழகான பதிவு அவர் பண்ணது, ரொம்ப சூப்பரான பதிவை நான் பார்க்குறேன். அந்த காப்பு இல்லையோ, அது படத்துக்கு போட்டீங்களோ, ஒரு காப்பு ஒன்று போட்டு இருந்தது.
ஓகே.
அந்த காப்பு என்னன்னா கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா அந்த மாதிரி அந்த காப்பு வந்து அஜித் சார் யூஸ் பண்ணாரு, அந்த அந்த மாதிரி இந்த காப்பு யூஸ் பண்ணீங்க.
ஆ. ம்.
துப்பாக்கி எனக்கு ஒன்றும்
ஆ.
இவருக்கு என்னன்னா இவர் கேரக்டர் மெக்கானிக் அந்த விஷயம்லாம் பண்றதுனால அந்த ஒரு இது அதுலயே அந்த ஸ்பேனர்லயே ரெடி பண்ண மாதிரி கண்டென்ட் பண்ணியிருந்தார்.
புரியல அது.
ம்.
ஸோ அதான் நான் சொன்னேன் என்னன்னா, எஸ்கே கிட்ட வந்து விஜய் சார் வந்து துப்பாக்கி கொடுத்த மாதிரி இவர்கிட்ட காப்பு கொடுத்தாரான்னு கேட்க வராங்க.
துப்பாக்கி அஜித் சார் என்கிட்ட கொடுத்த மாதிரியா கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன ஆன்சர் சொல்றது?
சார், நான் இப்போ ஒரு குட்டி செக்மெண்ட் மாதிரி நான் சில பேரோட ஃபோட்டோஸ் காமிக்கிறேன். ஸோ அவங்கள பத்தி நீங்க ஒரு ரெண்டு லைன் மட்டும் சொன்னா போதும்.
தலைவர் தனுஷ் சார் ஒரு ஆடியன்ஸ் பல்ஸை வந்து அவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணுவார்.
ஆ. சொல்லுங்க. ஓகே.
மாரியில் வந்து காஜல் மேம் கிட்ட சொல்லுவாங்க, கண்ணை உருண்டு கண்ணு அப்படி பார்க்காதீங்க, கண்ணு உருண்டு கீழே வந்துட்டு போகணும், வந்து பாரு நான் ஒரு மாறிக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு அதுக்கு ஃபஸ்ட்டு ஆடியன்ஸே அவர் தான். அப்பயே சொன்னார் தேட்டரில் அவ்வளோ கிளாப்பு அப்படி இருக்கும் அப்படின்னாரு.
ஆ.
அதுதான் உண்மையாச்சு. இதை கூட நடித்த எக்ஸ்பீரியன்ஸ். அதை தாண்டி என்னென்னா ஒருத்தங்க எந்த வாயால் இவர் பார்ப்பா இவர் ஹீரோவா அப்படி சொன்ன வாயால் பா இவர் தான்ப்பா ஹீரோன்னு சொல்ல வச்ச ஒரு பெரிய ஸ்டார், நம்ம தமிழ் கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்டடான ஒரு ஹீரோ ஆக்டர்.
ம். கண்டிப்பா.
ஆக்சுவலாக தனுஷ் சார் நான் வந்து முதல் முதல் மாரி ஒன்று பண்ணும்போது ஷூட் பண்ணும்போது அவரை சந்தித்தேன். வெளியேருந்து தனுஷ் சார் நான் பார்த்தது வந்து ஒரு பயங்கரம் பிரம்மாண்டமான ஒரு செம்ம ஆக்டரு, சூப்பராக நடிப்பார் அப்படின்றது ஒரு பக்கம். அவர் கூட பகல பழகும் போது தான் தெரிஞ்சுட்டு அவர் அவர் அவ்வளோ ஹெல்பிங் மைண்ட் நிறைய பேருக்கு வளர்த்து விட்ருக்காரு இண்டஸ்ட்ரியில்.
ஆமாம்,
ஸோ அது வந்து அவருடைய அழகான ஒரு பதிவு என்னன்னா, நிறைய பேர் டேலண்ட்டை ரிசீவ் பண்ணிகிட்டே இருப்பார்.
ம்.
ஸோ எனக்கு வந்து இந்த படத்தில் பாட்டு எழுதியிருப்பேன், அதுக்கு ரோல் மாடலு யாரோ சொல்லுவாங்களே, எனக்கு தனுஷ் சார் தான். இந்த படத்தில் நான் தேவா சார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, சைந்தா மேம் பாடியிருக்காங்க.
ம்.
ஸோ மூணு சாங் பண்ணியிருப்பேன். அந்த மூணு சாங் நான் எழுதுனதுக்கான காரணம்னா, ஒரு நாள் நான் தனுஷ் சார்கிட்ட கேட்டேன், சார் நீங்கள் எப்படி சார் ஆக்ட் பண்ணுறீங்க, டைரக்ட் பண்ணுறீங்க, பாட்டு பாடுறீங்க, எழுதுறீங்க, ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க, எப்படி சார் இது உங்களால் முடியுதுன்னு கேட்டிருக்கேன். அதுக்கு ஒரு அழகான பதில் கொடுத்தாரு.
பிரதர், நம்ம ஒரு ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு ஹீரோவை ஜெயிச்சா போதும், எப்படியாவது ஜெயிச்சிடுவோம் ஃபஸ்ட்டு படம் அப்படின்னு நினைப்போம். அதுக்கப்புறம் ஜெயிச்சிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம இது அவள் தான் ஜெயிச்சிட்டோன்னா அங்கேயே நின்றுவோம். What next அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டே இருக்கணும். அது அவர்கிட்ட நான் பார்த்து இருந்த விஷயம்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு படம் நாற்பது நாள் ஷூட்னா நாற்பது நாளுக்கு அப்புறம் ரெண்டு நாள் பிரேக் விட முடியாது, அடுத்த படத்துக்கு போயிடுவார்.
ஆமாம்,
ம்.
அவர் அவருடைய எனர்ஜி நீங்கள் பார்க்கணும்ல, எக்ஸ்ட்ரானரியான எனர்ஜி. எனக்கெல்லாம் இப்போ ஹீரோ ஒன்று இந்த படத்தில் நான் பண்ணியிருக்கேன், எனக்கு எனக்கெல்லாம் பெரிய ரோல் மாடல். இப்போ இந்த படம் பார்க்கும்போது இந்த மூஞ்செல்லாம் ஹீரோவா என்னையும் சொல்கிறாங்க அந்த மாதிரி தான்.
ம்.
ஸோ அவரு காதல் கொண்டான் பண்ணும்போது யார் ஹீரோன்னு அவர்கிட்ட கேட்டாங்களாம். அவர் பக்கத்துல இருந்து அது அவருன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் நடிச்சிருப்பார்ல, அவரை சொன்னாராம். அப்போ வந்து திருப்பி போய் அவர் ஷார்ட்டில் நடிக்கும்போது ஏய் இவன் தான் ஹீரோன்னு கிண்டல் பண்ணான் தனுஷரை சொல்லியிருப்பார் இன்டர்வியூல பார்த்துருப்பீங்க.
ம்.
அவரை விட கிண்டல்ல அவரை விட கலாய் நம்ம வாங்கிட போகிறது கிடையாது. இப்போ நீங்கள் நம்ம வாங்கிட்டும் போது அவர் இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு ரோல் மாடலாக இருக்காரு, எனக்கு ரோல் மாடலாக இருக்காரு இன்னைக்கு
அவர் கூட இந்த ஒர்க் ரெண்டு படம் ஒர்க் பண்ணேன். அது இல்லாமல் வட சென்னையில் கூப்பிட்டு என்னை ரோல் பண்ண சொல்லி சொன்னார். அந்த டைமில் அது வெற்றி சாருக்கு அந்த கேரக்டர் இல்லை இல்லை இன்னும் பெட்டராக பண்ணணுன்ட்டு வேணான்னுச்சு. அம்மா கணக்கில் கூப்பிட்டு டப்பிங் ஃபுல்லாக ஒர்க் பண்ண சொன்னார். ஸோ இந்த மாதிரி என்னை வந்து அவர் ஒன்ஸ் பிடிச்சிருச்சுன்னா நம்மகிட்ட என்ன டேலண்ட் நமக்கு தெரியாது, அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாரு.
ம்.
அவர் சொல்கிறது தான் நடக்கும்.
ஸோ அடுத்த இமேஜ் வந்து உங்களுக்கு சார்.
யோகி பாபா அண்ணன்.
<laughs> ஸோ உங்க ஃப்ரெண்டு.
எனக்கு முதல் நாள் பார்க்கும்போது அவர் சொல்லி கை கொடுத்துட்டு சொன்ன முத முதல் வார்த்தை, சினிமாவில் யாரையும் நம்பாது, நீ ஒன்றும் நம்பு அப்படின்னு சொன்ன ஒரு ஆள்.
ம்.
அதுக்கப்புறம் நானும் அவரும் தான் நிறைய ஆடிஷன்ஸு நிறைய விஷயம் போயிருக்கோம். ஸோ ஒருத்தவங்க எனக்கு நம்பிக்கை கொடுத்த ஒரு மனுஷன், நான் இன்னைக்கு அவர் அந்த இடத்துல இருக்கிற உச்சத்தில் இருக்கார் அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய அவமானங்களும் அசிங்கங்களும். அவர் ஒரு நாளைக்கு நான் இருபது கம்பெனி ஆடிஷன் போவார், ரெண்டு பேரும் போயிருக்கோம். ஸோ அவருடைய ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து வருவார், வந்து நின்று பஸ் ஏறி வந்து நின்று இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துல உழைச்சா டேலண்ட் இருந்தால் ஒருத்தர் வருவாருன்ற மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்த ஒரு ஆள்.
ம்.
அதே மாதிரி இந்த படத்தில் நான் ஏன் பாபா அண்ணனை வந்து நடிக்க வைக்கலன்னா எல்லாரும் என்கிட்ட கேட்டாங்க.
ம்.
கண்டிப்பாக அவர் கேட்டால் பண்ணுவார். அப்படி கேட்காமையே இன்னைக்கு ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருக்காரு, சிங்கிள் ட்ராக் இப்போ படம் ரிலீஸ்க்கு பைட்ஸ் கொடுத்துருக்காரு. இது வந்து என் மேலே இருக்கிற அன்புக்காக மட்டும்தான். அவருக்கான கதாபாத்திரம் நான் சரியாக இருந்தால் போய் நிற்கணும், அண்ணன் கிட்ட கேட்கலாம். அது இல்லாமல் நம்ம பண்ணும்போது நட்புன்றதுக்காக நம்ம மேலே இருக்கிற அன்புக்காக நம்ம போய் அவங்களுக்கு ஒரு இமேஜில் இருக்கணும்னு தப்பாக நம்ம இது பண்ணிக்கூடாதுன்றதான். கண்டிப்பாக அண்ணனை வச்சு ஒரு படம் பண்ணுவேன், முழுசாவே படம் பண்ணுவேன்.
கண்டிப்பா சார்.
யோகி பாபன் வந்து பர்சனலாக எனக்கு என்ன ரொம்ப க்ளோஸ் அப்படின்னா, கலகலப்பில் நானும் நடிச்சிருப்பேன்.
ம்.
டப்பிங் வந்து இங்கே நம்ம பரணி ஸ்டுடியோ போச்சு, கல்லூரி அங்கே தான் மறக்க முடியாத டப்பிங் ஸ்டுடியோ வடபழனி அங்கே போச்சு.
ஆ, ஆ.
அப்போ போகும்போது கலகலப்பு அப்போது நானும் என் ஃப்ரெண்டு மதன் என் கூட கல்லூரி நடிச்சிருக்கேன். அவரும் பைக் முடிச்சு டப்பிங் முடிச்சுட்டு அவர் கோ டேரக்டர்ஸ் வந்து சொல்கிறார் வெங்கடேசன், வினோத் ஒரு அஞ்சு நிமிஷம் யோகி பாபு கரெக்ஷன் மட்டும் பண்ணிட்டோம் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு போயிட்டாரு. நாங்களும் முடிச்சுட்டு வந்தோம். பாபனை வெளில இருந்தார். கிளம்பும்போது பாபன் நடந்து போனார். ஆனால் எப்படி போகிறீங்க? யாருனா லிஃப்ட்டு கேட்டு போவோம்பா அப்படின்ட்டு போயிட்டார்.
ஸோ அவர் வந்து நான் மேபி அந்த இடத்துல நிறைய பேர் இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு வண்டி ஒன்று ரெடி பண்ணிட்டு ஃப்ரெண்டை ஒன்று கூப்பிட்டு ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க.
ம்.
அவர் அதை யோசிக்கல, what next தான் அப்படி ஒரு மூவ் ஆன் பண்ணார். என் ட்ரிப்பில் ரொம்பவே க்ளோஸ் ஆனார் பாபண்ண. அதுக்கப்புறம் நான் ஒரு படம் லீடாக பண்ணும்போது அந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் ஒன்று வேணும்ண்ணே, எதனா ஒன்று வேணும்ண்ணே, என்ன ஒன்று பண்ணணும்னு கேட்டார். ஆனால் இந்த மாதிரி ஒரு சாங் ரிலீஸ் பண்ணி கொடுங்கண்ணே, ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னா வா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே கூப்பிட்டு அ- அன்னைக்கு ஈவினிங்கே அனௌன்ஸ் பண்ணிட்டு ஏ, அடுத்த நாளே வந்து பண்ணி கொடுத்து ஒரு பைட்ஸ் கொடுத்தார். ஸோ அவர் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? அவர் வந்து இன்னைக்கு பெரிய பெரிய ஹீரோஸோட ரஜினி சார்லேருந்து எல்லா ஹீரோஸும் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் ஸ்டாண்டில் இருக்காரு, அது இல்லாமல் தெலுங்குல லான்ச் ஆகிறாரு, இவ்வளோ ஒரு பெரிய ப்ரொஃபைலில் இருக்காரு. இவருடைய இவர் போயிட்டு இன்னொருத்தவங்க பண்ணுறது எல்லாமே அப்கமிங்கில் இருக்கவங்களை பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ யாரெல்லாம் இவங்களா ஓகே நான் ஏன் பண்ண அப்படின்னு போகலாம், பட் ஆனால் அவர் அப்படி பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் லக்ஷ்மி பிரியா அவங்க வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஆக்டர். எனக்கு அந்த படத்தில் அவங்க ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த படத்தில் ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கேள்வி அப்படியே அவர்கிட்ட கேளுங்க.
ரொம்ப நல்ல ஆக்டர், அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஏன் ஆக்டரானவங்களுக்கு நான் அவங்கள கேள்வி கேட்குறேன், ஏன் இந்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு எதுக்குமே வரல, ஏன் இந்த படத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு ட்வீட் போட்டீங்க? இது என்னுடைய கேள்வி. மற்றபடி அவங்கள பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் நல்லா நடிச்சிருக்காங்க, சூப்பர்.
படத்துல மூணு பாட்டு இருக்கு. ஸோ சைந்தவி மேம் பண்ணியிருக்காங்க. சின்ன படம் பெரிய படம் அப்படின்னு பார்க்காம பண்ற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து சைந்தவி மேம். ஸோ அவங்களோட இதை பற்றி சொல்லுங்க, அவங்களோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்.
சைந்தவ மேம் வந்து இந்த பாட்டு பாடிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு வந்து என்கிட்ட வந்து உட்காந்தாங்க. சார் ரொம்ப நல்லா இருக்கு, யார் சார் லிரிக் எழுதுனாங்க?
ம்.
தனுஷ் சார் எழுதுன மாதிரி இருந்ததுன்னு சொன்னாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ஏன்னா நான் தனுஷ் சார் தான் வச்சிருக்கேன்.
ம்.
அப்புறம் மேம் நான் ஆமாம் ஸோ அப்புறம் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி மேம் நான் தான் எழுதுனேன்னா.
இன்ஸ்பிரேஷன் அவரே சொல்லும்போது பெருமை அது.
நைஸ் சார், don't நீங்கள் இது என்ன லைன் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டாங்க. ரொம்ப பெயினாக இருக்குது சாங், இதில் பேத்தா சாங் ஒன்று இருக்கும், அவங்க பாடிருப்பாங்க, ரொம்ப பெயினாக பாடியிருப்பாங்க. நான் உன்னை பிரியன் பிரியன் ஒரு சாங் இருக்குது, அதை ரிலீஸ்க்கு அப்புறம் விடுவாங்க. அது சொன்னேன் இந்த மாதிரி லைனு, அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பண்ணாங்க. சார் எனக்கு இந்த ப்ரீமியர் ஷோ போடுவோம், இதில் படம் ரிலீஸ் மாதிரி இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக இந்த படம் பார்க்கணும் நாங்கள். ஸோ இதுதான் எனக்கு அவங்க கூட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓகே சார், இன்னும் ஒரு ஃபோட்டோ வந்து நான் காமிக்க மிஸ் பண்ணிட்டேன். ஸோ சாரோட ஃபோட்டோ. ஸோ உங்களோட குரு. ஸோ இவங்களை பற்றி நீங்கள் சொல்லியே ஆகணும்.
அது சுப்பிரமணிய சிவ சார் வந்து வந்து திருடா தேடின்னு ஒரு படம், நான் அப்போலாம் வந்து லெவன்த் லெவன்த்தோ தெரியல, அந்த டைமில் படிச்சுட்டு இருந்தேன், டென்த்தோ ஒரு படிச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போது திருடா தேடி மன்மதராசா மிகப்பெரிய வெற்றி அடைந்த ஒரு சாங் நம்மளாம் பார்த்த ஒரு விஷயங்கள்.
கண்டிப்பா.
அவரு கூட நான் இவ்வளோ ஜெல்லாவே இந்த இடம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. ஸோ உலோகம்னு ஒரு படம் அவர் பண்ணாங்க சார், அந்த படத்து மூலம் தான் உள்ளே போனேன்.
ம்.
எனக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தது. இன்றைக்கி நான் இங்கே இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் சினிமா எனக்கு டைரக்ட் பண்ண போகிறதுக்காக காரணம் அவரும் ஒரு காரணம். இதில் முக்கியமாக தனுஷ் சார் வரையும் அவர் சார் மூலம் தான் எனக்கு பழக்கமானது. அவரை மாதிரி ஒரு அரவணைக்கிற மனிதர் இருக்காருல்ல, இன்னைக்கு சினிமாவை ஒரு ரொம்ப அழகாக வந்து யாராக இருந்தாலும் அரவணைப்பார்.
ம். ம்.
அவருடைய எனர்ஜி இருக்குல்ல, சாதாரண எனர்ஜி கிடையாது. இன்னைக்கு தனுஷ் சார் வந்து இன்னைக்கு எல்லாமே தனுஷ் சாருக்கு இன்னைக்கு ரைட்டாக இருக்காரு, இன்னைக்கு ரசிகர் மன்ற தலைவராக இருக்காரு சாருன்னா அதுக்கு பின்னாடி வந்து வெற்றிமாறன் சார்லேருந்து எல்லாருக்குமே என்னன்னா அவருடைய அகாத உழைப்பு இருக்குல்ல, ஹேண்டில் பண்ணுவார்.
ம்.
ஒரு ப ஒரு பத்தாயிரம் பேர் நீங்கள் ஆயிரம் பேர் நீங்கள் கொடுத்தாலும் க்ரௌடு பயங்கரமாக ஹேண்டில் பண்ணுவார். ஏன்னா ஆளுமையான ஒரு மனிதர்.
ம்.
ரெண்டாவது பொறுமையான ஒரு விஷயங்கள் நிறைய கற்றுக்கிட்டேன் அவர்கிட்ட.
சிவா சார் வந்து பர்சனலாக சொன்னால் படம் வயசு அப்படி சொல்லணும்னா ரெபல் ஒன்று நடித்தோம், இப்போ கருப்பர் நகரம் நடித்தோம், மாஸ்க் நடித்தோம்.
ம். ம்.
அவர் கூடவே நான் ஒரு மூணு நாலு படம் நடிச்சிட்டேன்.
ஓகே.
எங்கே போனாலுமே இந்த ஷூட் முடிச்சுட்டு அந்த ஷூட் பண்ணால் அங்கே இருப்பார், நான் அங்கே இருப்பேன். இப்படியே மாறினா வினோத் இங்கேயா, என்ன வினோத் அங்கேயா, சார் இங்கேயா அப்படின்னு இப்படி தான் இருக்கும்.
ம்.
அவர் கூட வந்து மாரி டூ பண்ணும்போது நான் டூ பண்ணும்போது நல்லாவே க்ளோஸ் ஆனேன். ஸோ அப்போது சார் கேரமில் உட்காந்து பேசும்போதெல்லாம் ஒரு நாளுமே சிவா சார் இவங்களுக்காக எப்படி பேசணும் அவங்களுக்காக அப்படி பேசணும் பேசினதே கிடையாது. அவர் அவராக தான் பேசுவார். யார் தப்போ தப்பு பேசுவார். ரொம்ப ஓப்பனாக இருப்பார். அவர் ஹார்ட்டும் அவ்வளோ ரொம்ப பியூராக இருக்கும்.
ஓகே.
ரொம்ப எல்லாரையும் விஷ் பண்ணுவார், ஹெல்த்தை பாருன்னுவார், ஒருத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்களை பார்த்து இதை படின்னுவார், அதை கற்றுக்கோன்னுவார், எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவார்.
ஓகே.
ஸோ ரொம்ப ஒரு நல்ல ஒரு வெல்விஷர் எல்லாருக்குமே.
ஓகே சார், ரெண்டு பேர்கிட்டயுமே ஒரு கேள்வி, கடைசியாக நிறைவா ஒரு கேள்வியோட முடிச்சிடலாம். ஆஹ் இந்த படத்துல வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, ஆடியன்ஸ்க்கு நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்னவா இருக்கும்? இந்த படத்துல இவ்வளோ இருக்கு, நீங்க வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி.
ஒரு லவ் படம், ஒரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லவ் ரொம்ப எமோஷ்னலாக ரீசெண்ட் டேஸில் லவ் ரொம்ப ஜாலியாக ஃபன்னு இப்படிலாம் பார்த்துட்டோம்.
ம். ம்.
ஒரு எமோஷ்னலாக அகெயின் ஒரு லவ் எமோஷ்னலாக இப்போ இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற ஒரு படமாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது லவ் எவ்வளோ அழகானதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அது கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அழகாகவே இருக்கும்.
உண்மையிலேயே தேட்டர் விட்டு போகும்போது ஒரு எமோஷ்னலாக ஒரு மனநிறைவான ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல லவ் ஸ்டோரி பார்த்த ஒரு ஃபீலான ஒரு படமாக இருக்கும். இது வந்து ஒரு காதலன்ற ஒரு படம் பார்த்துட்டு நம்மளுக்கு எப்படி பாதிப்பு கொடுத்தோ, செவன் ஜி ரெயின்போ காலனி எப்படி ஒரு பார்த்துட்டு ஒரு பாதிப்பு கொடுத்தோ, அந்த மாதிரி ஒரு லவ்வாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச சினிமாவை கண்டிப்பாக டெஃபினெட்லி உங்களை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணோம். கண்டிப்பாக சொல்ல நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
படம் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு Behind Talkies சார்பாக நாங்களும் நினச்சிக்கிறோம் sir. Thank you so much.
Thank you thank you.
Thank you.